வணக்கம் நண்பர்களே, நான் உங்க சிவராமன் பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமா சௌக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாருக்கும் எல்லா சுகத்தையும் இந்த இயற்கை தரட்டும். Chennai book fair twenty twenty five start ஆயிடுச்சு. இன்னிலிருந்து ஆரம்பிச்சு ஜனவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த சென்னை புத்தக கண்காட்சிக்கு நாளைக்கு சாயந்தரம் நாலு மணி அளவில் நான் வரப்போறேன். எங்க அப்படின்னா ஸ்டால் நம்பர் நூத்தி அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஆறு, முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து, தொண்ணூத்தி ஆறு இந்த நான்கு ஸ்டால்லையும் சாயந்தரம் நாலு மணியிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் மாறி மாறி இருப்பேன். இந்த ஸ்டால்களுடைய பெயர் சுவாசம் மற்றும் சுவாசம் புக்கார்ட். இந்த நான்கு ஸ்டால்லையும் என்னுடைய புத்தகங்கள் கிடைக்கும். இங்க வந்தீங்க அப்படின்னா நம்ம சந்திக்கலாம், புத்தகங்களை பத்தி நிறைய பேசலாம், புத்தகங்களை எப்படி பகிர்றது, எப்படி படிக்கிறது, எதை மாதிரி ஜேர்னல்ஸ் நம்ம வந்து செலக்ட் பண்றது, இதை மாதிரியான விஷயங்களை நிறைய பேசலாம். வாங்க, உங்களை சந்திக்கிறதுக்கு நான் மிகுந்த ஆவலோடு இருக்கேன். வாங்க, கூடி பேசுவோம் புத்தகங்களை பற்றி. புத்தகங்கள் மிக மிக முக்கியமான ஒன்று. நீங்க மட்டும் வராம புத்தக கண்காட்சிக்கு உங்க வீட்டில் இருக்கவங்களையும் கூட்டிட்டு வாங்க, உங்க நண்பர்களையும் கூட்டிட்டு வாங்க. புத்தக கண்காட்சி பத்தி நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க. புத்தகங்களை படித்துட்டு எல்லாத்துக்கூடயும் பகிருங்க. புத்தகம் மிக மிக முக்கியமான விஷயம், கண்டிப்பா படிங்க. நாளைக்கு வாங்க, நம்ம சந்திக்கலாம்.